வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் 3 மகேந்திர காண்டம், 9 சயந்தன் புலன்புறு படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் சயந்தன் புலம்புறு படலம். அந்தா வாழந்தோ மரம் எக்கம் அடுதண்டம் முந்தாவொற்ற பல்படையாவும் முறிவெய்த செந்தார் மார்பிற்காவலர் கையும் திரளெஞ்சனொந்தார் இன்னா செய்வது நீத்தார் நுவல்கின்றார். வீவார் பின்னால் அல்லது வேறார் வினயத்தால் சாவார் எஞ்சார் பேர் அமிர்துண்டார் தவம் மிக்கார் நோவார் நாம் இங்கு ஆற்றிய பாலான் நோய் நொந்தும் ஆவா யாதும் சொத்திலர் என்று அற்புதம் உற்றார். இன்னோர் யாரும் மைந்தனை வானோர் இனமோடு மெய்நோவாகும் பாங்கின் அலைத்த வினையாலே கை நோவு எய்தி வன்மையும் நீங்கிக் கவலுற்றார். முன்னோர் தம்பால் செய்தது உடன் சூழ் முறையே போல் அத்தகைய காவல் அவுணர் அவர்க்கு அணித்தாய் மொய்த்து ஒரு சார் ஈண்டி முறை நீங்கலர் காப்ப எய்த்த அமரர் உடன் இந்திரன் செய் பண்ணாருள் உத்தமனாம் கண்ணுதலை உன்னிப் புலம்புருவான். வந்திப்பவர் பவங்கள் மாற்றுவோ எத்தேவர் சிந்தைக்கும் எட்டாச் சிவனே செழும் சுடரே இந்த பிறவியிடர் உழப்பச் செய்தனையோ வந்தித்த நின் புணர்ப்பை யாரே கடந்தாரே. கை நாகத்துக்கும் கயவாய்க்கும் நாரைக்கும் பைநாகத்துக்கும் படரும் சிலந்திக்கும் பின்னாகிய உயிர்க்கும் பேரருள் முன் செய்தனையால் என் நாயகனே எமக்கு ஏன் அருளாயே. கங்கை முடித்தாய் கரை மிடற்றாய் கண்ணுதலாய் திங்கள் புனைந்தாய் சிவனே சிவனே என்று இங்கு நினது அடியேம் எல்லேங்களும் அரற்றல் நங்கள் உயிர்க்கு உயிராம் நாயகனே கேட்டில்லையோ.
பாசம் கொண்டு ஆவி பலவும் பிணிப்போனும் நேசம் கொண்டு ஆங்கு அதனை நீக்கி அருள் செய்வோனும் ஈசன் சிவன் என்று இயம்பும் மறை நீ இழைத்த ஆசு ஒன்றும் இத்தீமையார் தவிக்க வல்லாரே. நாராயணனும் அந்த நான்முகனும் நாடறிய பேராதியான பெருமான் உயிர்க்கெல்லாம் ஆராயின் நீ அன்றி யாரே துணையாவார் வாராய் தமியேன் உயிரளிக்க வாராயே. சீற்றம் விளைத்து முனம் தேவர் தொகை அலைப்பான் கூற்றம் எனவே குறுகுற்ற அந்தகனும் ஆற்றல் இழப்ப அகல் மார்பில் முத்தலை வேலேற்றியவன் நீ அன்றோ எமக்கு ஏன் இரங்கலையே. ஏங்கி அமரர் இரிந்து ஓடவே துறந்த ஓங்கு குரண்டத்து உருக்கொண்ட தானவனை தீங்கு பெறத் தடிந்து சின்னமா ஓர் சிறையை வாங்கி அணிந்த அருள் இங்கு என்பால் வைத்திலையே. ஞாலத்தினை அளித்த நான்முகனும் நின்று அவற்றைப் பாலித்தவனும் பிறரும் பணிந்து இரங்க ஓலக்கடலுள் உலகம் தொலைப்ப வந்த ஆலத்தை உண்ட அருள் என்பால் அயர்த்தனையோ. மோடி தர வந்த முக்கண் உடைக்காளி ஓடி உலக உயிர்கள் உண்ணும்படி எழலும் நாடி அவள் வெறுவி நாணிச் செருக்கு அகல ஆடி அருள் செய்த அருள் இங்கு அணுகாதோ. பொற்றை கையிலை புகழ் புக்கதேவர் தமை செற்றத்துடனடவே சென்ற சலந்தரனை ஒற்றைத் திகிரிப்படையால் உடல் பிளந்தே அற்றைப் பகல் அவரை அஞ்சல் என்றாய் நீ அன்றோ. நந்துற்ற கங்கை நதி செறியும் காசிதனில் தந்திக் கொடியோன் தவத்தோர் தமைத் துறந்து வந்துற்றிடச் சினவிவன் தோலினை உரித்த அந்தக் கருணைக்கு அளியரேம் பற்றிலமோ. ஈரஞ்சு சென்னீரு பான்புயம் கொண்டோர் ஓரஞ்சரக்கர் உலகலைப்ப அன்னவரை வீரம் செய்தட்ட விமல எமையவுணர் கோரஞ் செய்கின்ற கொடுந்தொழிலுட்கொள்ளாயோ. பண்டை மகவான் பரிசு உணரா தக்கனைப் போல் அண்டர் பிரான் நின்னை அறியாதோர் வேள்வி செய்ய துண்டம் அது செய்து சுரரை அவன் தோள் முறித்தாய் தண்டம் அதனை இன்று தானவர் பால் காட்டாயோ. சிந்தப்புறங்கொடிய தீய உணர் மூவகைத்தாம் அந்த புறங்கள் அடல் செய்தாய் எம்பெருமான் சந்தப்புறம் கொண்ட தானவரோடொன்றாகும் இந்த புறமும் எரிக்குதவ ஒண்ணாதோ.
அன்பானவருக்கு அருளுதியால் பத்தி நெறி என்பால் இலையால் இறையும் எவன் அளித்தி நண்பால் மதிநிலைச்சு நாயகனே நல்லருள் கூர் உன்பால் மிக நொந்தே ஓதியது என் பேதமையே. ஆனாலும் தீயேன் அழுங்க அருள் கொடுநீ தானாக நண்ணித் தலை அழி செய்து ஆண்டாயேல் ஆனாத இத்துயரமாறுமே ஆரியக்கால் மேல் நாள் என யான் துறக்கவளன் வேண்டிலனே. வென்றி அரக்கரால் மேதகையதானவரால் அன்றி முனிவரால் அண்டரால் ஏனையரால் ஒன்று செய்ய ஒன்றாய் ஒரு துயரத்து ஆழ்ந்தது அன்றி என்று மகிழ்வாய் இடரற்று இருந்தனமே. கீற்று மதியும் கிளர்வெம் பொறியறவும் ஆற்றினொடு மிலைந்த ஆதியே நின்னருளால் ஏற்றமிகும் அலக்கண் ஏகின் இழிந்த வளம் போற்றுகிலன் நோற்றல் புரிவேன் புரிவேனே. தண்டேன் துளிக்கும் தரு நிழற்கீழ் வாழ்க்கை வெஃகி கொண்டேன் பெருந்துயரம் வான்பதமும் கோதென்றே கண்டேன் பிறர் தம் பதத் தொலைவும் கண்டனால் தொண்டேன் சிவனே நின் தொல் பதமே வேண்டுவனே. அல்லற்பிறவி அலமலம் விண்ணாடுரைந்து தொல்லைத் திருநுகரும் துன்பும் அலமலமால் தில்லைத் திருநடன் செய்தேவே இனி தமியேற்கு ஒல்லைத் துயர் தீர்த்து உனது பதந்தந்தருளே. ஒன்றாய் இரு திறமாய் ஓரைந்தாய் ஐந்தாய் அன்று ஆதியின் மீட்டும் ஐந்தாய் அளப்பிலவாய் நின்றாய் சிவனே இந்நீர்மையெல்லாம் தீங்கு அகற்றி நன்று ஆவிகட்கு நலம் புரிதற்கே அன்றோ. பொன் பொலியும் கொன்றைப் புரிசடையாய் இவ்வழிசேர் துன்பம் அகற்றித் துறக்கத்துள் தாழாது பின்பு நனி நோற்றுப் பிறர்க்கு அரிதாம் நின்னடி கீழ் இன்பம் ஒரு தலையாய் எய்த அருளாய் எனக்கே. என்று பற்பல இறங்கியே விடஞ்செறிந்தென்ன சென்று சென்றிடர் மூடுரா உணர்வெலாம் சிதைப்ப ஒன்றும் ஓர்கிலன் மயங்கினன் உயிர் கரந்துலைய பொன்றினார்களின் மறிந்தனன் இந்திரன் புதல்வன். ஆங்கு அவன் தனைப் போலவே அமரரும் அழுங்கி ஏங்கி ஆருயிர் பதைத்திட வீழ்ந்து உணர்விழந்தார். தூங்கு வீழுறு பழுமரம் சாய்தலும் தொடர்ந்து பாங்கர் சுற்றிய வல்லிகள் தேங்கி வீழ் பரிசின்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.